அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் Social add work agency பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி ஒரே ஒரு வீடியோ மட்டும் போட்டிருந்தோம், அதுக்கப்புறம் வீடியோ எதுவும் போடல. நான் பிடிஎஃப்ல கிளியராக நமக்கு எதுவும் மென்ஷன் பண்ணாதனால அது பண்ணல. இன்றைக்கி தெளிவாக சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ விட்ரவல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து கொடுக்குறவங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. அதாவது பழசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லெவல் இன்கமில் அதிகமாகிட்டு இருந்தது. ஸோ நான் கூட வந்து விட்ராவல் கொடுத்தோம் பார்த்தீங்களா, 6800 விட்ரா கொடுத்தோம் பார்த்தீங்களா. 3 நாளில் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது, எனக்கே தெரியும். ஆனால் வந்து இந்த கம்பெனி கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் விட்ரா பண்ணிட்டேன். ஆனால் வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து வரல. அது என்னென்னா என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, லெவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆட் ஆகிட்டு போயிட்டுருக்கு எல்லாத்துக்குமே, சரிங்களா? அதை வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதை வந்து கால்குலேட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது அவைலபிள் வாலெட்டில் இப்போ 303 ரூபா இருக்குது. இதை விட்ரா கொடுத்தா இது வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ இப்போ விட்ரால் ஆப்ஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டடி பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி கூட காலையில் நம்ம நண்பர் ஒருத்தர், நம்ம டவுன்லைன் தான். ஸோ நான் அப்ளைனு, என்னோட டவுன்லைன் விட்ரா கொடுத்துருக்காங்க, அவருக்கு வந்து வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த சனி ஞாயிறில் அந்த கரெக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு மைனஸில் காட்டிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் கஸ்டமர் கேருக்கு ஈவினிங் 6 மணிக்கு மேலே உங்கள் இந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு மைனஸில் காட்டிச்சு தான். எனக்குலாம் நேற்று மைனஸில் காட்டிச்சு, ஓகேங்களா? அப்படி இருந்தால் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு உங்கள் ஐடி நம்பரும் நேமும் போட்டு விட்டு என்ன இஷ்யூவோ அதை இங்கிலீஷில் டைப் பண்ணி விடுங்க. Please solve my issue, my account minus அப்படின்னு சொல்லி போட்டு விட்டிங்கன்னா இது பண்ணி கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் என்ன பிரச்சனை இருக்கோ, இபின் வரலையா, இபின் வரலாம் கூட நீங்கள் வந்து இபின் ரெக்வஸ்ட் வந்து பண்ணியிருப்பீங்க இல்லையா, இங்கே போயிட்டு ஸோ இபின் ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த இபின் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே அப்ரூவ் ஆகிருக்கும், ஓகேவா? இபின் ரெக்வஸ்ட் வந்து இந்த நம்பர் பண்ணியிருப்பீங்க. ஹிஸ்ட்ரியில் போங்க, ஓகேவா? ஹிஸ்ட்ரியில் போயிட்டு இங்கே அப்ரூவ் வந்திருக்கு. இந்த பேமெண்ட் ப்ரூஃப்லாம் தெளிவாக அட்டாச் பண்ணுங்க. ஸோ இங்கே பாருங்கள், பேமெண்ட் ப்ரூஃபில் நான் இந்த பேமெண்ட் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கணும். ஜிபேலேருந்து பண்ணுறவங்க சில பேர் வந்து அரைகுறையாக அட்டாச் பண்ணுறீங்க, ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. இல்லைனா வந்து அதை அப்ரூவ் பண்ணாலுமே அது அங்கே அக்செப்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கணும், ஓகேவா? இப்படி ஃபுல்லாக வரணும்னா நீங்கள் ஜிபேலேயே சேவ்னு ஒரு பட்டன் இருக்கும், சேவ் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணிக்கோங்க. அதை சேவ் பண்ணி தான் நீங்கள் அட்டாச் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக வேணும், சரிங்களா? ஜிபேலேருந்து பண்ணுறவங்க, ஃபோன்பேலேருந்து பண்ணுறவங்களும் ஃபுல்லாக வந்து வேணும், ஓகேவா? அது ஃபோன்பேலேருந்து கரெக்டாக ஃபுல்லாக தான் வரும். ஏன்னா ஜிபேலேருந்து தான் வந்து இந்த பெருசாக இருக்கிறனால பாதியோடு கட் ஆகுது சில பேருக்கு. அதனால் அது மட்டும் பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அந்த டேட்டு, டைமிங்கு இதெல்லாம் காட்டும். இந்த ஃபுல்லாக அதெல்லாம் கூகுள் ட்ரான்ஸ்ஃபர் நம்பர் வரைக்கும் இருக்கணும். அப்போ தான் வந்து அப்ரூவ் பண்ணி இபின் வந்து கொடுப்பாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணவங்களாம் பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இபின் வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இபி அன்யூஸ் பின்னில் போய் பாருங்கள், அன்யூஸ் பின்னில் வந்துருக்கும் கண்டிப்பாக. வரல அப்படின்னா நீங்கள் கஸ்டமர் கேர் நம்பரை வந்து நான் சென்ட் பண்ணுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் இதோட ஸ்க்ரீன்ஷாட்டு, ஓகேவா? இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரிஜெக்ட் வந்தாலும் அப்ரூவ் வந்தாலும், ஓகேவா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களோட ஏடிஎஸ்ன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகி ஐடி நம்பர் வந்துருக்கும், அது மட்டும் சென்ட் பண்ணுங்க, தனியாக சென்ட் பண்ணணும். உங்கள் நேம் மட்டும் தனியாக சென்ட் பண்ணணும், ஓகேவா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நேம் கொடுத்தீங்களே அந்த நேம் மட்டும் தனியாக சென்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் இஷ்யூ என்ன, இபின் not ரிசீவ்டுனா இபின் not ரிசீவ்னு சொல்லி மெசேஜ் போட்டுருங்க. Please help support, please activate my ID அப்படின்னு சொல்லி போட்டு விட்ருங்க, சரியா?
6 மணிக்கு மேலே தான் பண்ண சொல்கிறாங்க. காலையிலையும் பண்ணுங்கள், ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னா ஓகே. அப்படி இல்லை பண்ணல அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே எல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் பார்ப்பாங்களாம். அதனால் வந்து நீங்கள் அது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நல்லா ரெஸ்பான்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. டெலிகிராம் சேனல் மீட்டிங்லாம் நடக்குது, பண்ணிக்கலாம் நீங்கள், சரியா? ஸோ அதே மாதிரி நிறைய பேர் ப்ரொஃபைல் ஆப்ஷனை போய் ஃபில் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபைல் ஆப்ஷனை போய்ட்டு பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணிட்டு விட்ரா கொடுங்க, அப்போ தான் விட்ரா வரும். ஸோ நிறைய பேர் இந்த ப்ரொஃபைல் ஆப்ஷனை பார்க்க மாட்டேன்றீங்க. அங்கே போய் பார்த்து உங்கள் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுங்க, சரிங்களா? எங்கே போய் விட்ரா ரெக்வஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வாலெட்னு சொல்லி ஷோ ஆகும். ஆட்ஸ் வாலெட், நம்ம வந்து ஆட்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ இங்கே போய் ஆட்ஸ் பார்ப்போம் இல்லையா, நம்ம டெய்லி ஆட்ஸ்னு கிளிக் பண்ணி நம்ம ஆட்ஸ் பார்த்து இது பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஆட்ஸ் வரும். நீங்கள் எத்தனை, அதாவது பிளானுக்கு தகுந்த மாதிரி ஆட்ஸ் வரும். நான் வந்து 50 ரூபா பிளானில் இருக்கேன். 2 ஆட்ஸ் தான் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஓகேவா? ஸோ ஒவ்வொரு 4 பிளான் இருக்குது. 4 பிளான்லேயும் அடுத்த பிளானில் நமக்கு வந்து இது இல்லையா, இந்த லிங்க்கும் நான் தரேன். இந்த பிஸ்னஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து ஒரு லிங்க் வழியாக நான் கிரியேட் பண்ணி நம்ம பிளாக் மூலியமாக வந்து போட்டிருக்கோம். அது ஃபுல்லாக டீட்டெயிலும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ மினிமம் விட்ரா மட்டும் 200 ருபீஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே போய் விட்ரா கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இ வாலெட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே போயிட்டு ஆட்ஸ் வாலெட் இருக்குது, அது கிளிக் பண்ணால் ஸோ இங்கே போய் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணிட்டு தான் போய் கொடுக்கணும், தெளிவாக சொல்லிடுறேன். நிறைய பேர் அதெல்லாம் மறந்துடுறீங்க. அதேமாதிரி ஐடி எங்களுக்குலாம் இஷ்யூ ஆகுது இல்லை, உங்களுக்கு மட்டும் இஷ்யூ ஆகுதுன்னா ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணுறீங்க. அந்த பேமெண்ட் ப்ரூஃபில் அட்டாச் பண்ணும்போது இபின் வர மாட்டேங்குது அப்படின்றீங்க. ஸோ அப்படி வரலாம் கஸ்டமர் கேர் சொன்னால் சால்வ் பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? ஓகே, நான் சொல்கிறேன் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, விட்ரா பேலன்ஸ் 333 ரூபா. இப்போ வந்து நான் 333 ரூபா 200 ரூபாய்க்கு மேலே இருந்தால் கொடுத்துக்கலாம், சரிங்களா? நான் வந்து 300 ரூபா கொடுக்குறேன். ஸோ ஹண்ட்ரட்ஸில் கொடுங்க, ஓகேவா? எப்பயுமே சார் கொடுக்குறேன், விட்ரான்னு கொடுக்குறேன், ஓகேவா? இப்போ வந்து மீட்டிங் நடந்துட்டுருக்கு. மீட்டிங் சொல்லிட்டாங்க 12 மணிக்கு மேலே தான் கொடுக்குன்னு சொல்லிட்டாங்க. 12 மணிக்கு மேலே நான் போய் கொடுத்தா வந்துடும் கண்டிப்பாக. வந்துச்சுன்னா வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ நம்ம டவுன்லைனில் எடுத்துட்டாங்க, காலையில் 7 மணிக்கு எடுத்துட்டாங்க. அதையும் நான் டெலிகிராம் சேனலில் போட்டிருப்பேன். டெலிகிராம் சேனல் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா அந்த லிங்க்கும் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டெலிகிராம் சேனல் நம்மளோட ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இது வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலுங்க, ஓகேவா? டெலிகிராம் சேனல்லேயே Social add link agency சொல்லிட்டு இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் வரும் உங்களுக்கு, ஓகேவா? இது வந்து நம்ம பிளாக் மூலியமாக போட்டிருக்கோம், ஆல் டீட்டெயில் போட்டிருக்கோம். இதில் வந்து மினிமம் விட்ரா மட்டும் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, 200 ருபீஸ் ஆகியிருக்காங்க, அவ்வளோதான். மீதிலாம் வந்து சேமாக தான் இருக்கும், பிளான்லாம் சேமாக தான் இருக்கும். அதையும் நான் மாற்றி வேணா விட்றேன். இப்போ காலையில் பாருங்கள், நான் போட்டிருக்கேன், இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். விட்ரால் வந்து இது வந்து என்னோட டவுன்லைனோட பேமெண்ட் ப்ரூஃபு. ஸோ 500 ரூபா கொடுத்துருக்காரு காலையில். இன்றைக்கி தான் 8:05 கொடுத்துருக்காரு. 500 ரூபா காலையில் 7 மணிக்கு கொடுத்தேன்னு சொன்னார். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 10 மணிக்கெலாம் ரிசீவ் ஆகிடுச்சு 3 மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இங்கே பாருங்க, 425 ரூபா 5% பிடிக்கிறாங்க விட்ரா பண்ணால். மீதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 425 ரூபா கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ என்ன நேம்லேருந்து வந்திருக்கு, இவரோட நேம்லேருந்து வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு எல்லாமே விட்ராலாம் பண்ணிக்கலாம். வந்துட்டுருக்கு இன்றைக்கி. இது வந்து இன்றைக்கோட விட்ரா ப்ரூஃப் தான் அது, சரிங்களா? ஸோ 50 ரூபா மட்டும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். விட்ரா வந்துச்சுன்னா நீங்கள் அடுத்தடுத்து வந்து கொடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரஸ்டட் கான்செப்ட் தான் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துருக்கோம். ஏன்னா மீட்டிங்லாம் போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சேனல் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே எல்லாமே ட்ரஸ்டட் கான்செப்ட் தான் நம்பி எடுக்கிறோம். ஆனால் கம்பெனி ஓனர் கையில் தான் இருக்குது எல்லாமே, சரிங்களா? நான் விசாரித்த வரைக்கும் இதெல்லாம் அதாவது நார்த் இந்தியன் கம்பெனி, ஓகேவா? அதாவது நம்ம எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லேயும் இருக்கும், நம்மளோட சேனல் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியோட இதுவும் இருக்கும். Social ad work ஏஜென்சின்னு இருக்கா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த கம்பெனி சேனல் லிங்க்கு, குரூப் லிங்க்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதை இந்திக்காரன் கம்பெனி தான், இப்போ தான் லான்ச் ஆகிருக்கு, ஓகேவா? எத்தனாம் தேதி லான்ச் ஆகிருக்கு? 30ஆம் தேதி இப்போ லான்ச்சே பண்ணாங்க. எல்லாமே ரெடி பண்ணி நேற்று தான் ரெடி பண்ணியிருக்காங்க. நிறைய இஷ்யூஸ்லாம் இருந்தது, நேற்று ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க, ஓகேவா? இதில் வந்து நீங்கள் இந்த குரூப்லாம் ஜாயின் பண்ணி நீங்கள் கமிஷன் கேட்கலாம். மீட்டிங்லாம் தனியாக ஒரு குரூப்பில் நடக்குது. இப்போ வந்த குரூப் தான், ஓகேவா? மீட்டிங் நடந்தது வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம் குரூப்பில். ஸோ எம்எல்எம் பிளான் சொல்லி இருக்குது. அது வந்து அதில் தான் மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க இன்றைக்கி காலையில், ஓகேங்களா? காலையில் கண்டக்ட் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்கும் போட்டிருக்காங்க. எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். எல்லாம் ஹிந்தியில் தான் வந்து பேசி எல்லாமே பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ நமக்கு ஏதோ அரைகுறையாக புரியுது, அவ்வளோதான். இங்கே பாருங்க, இவங்களுக்கு கூட விட்ரா வந்திருக்கு. இன்றைக்கி போட்டு இன்றைக்கி விட்ரா வந்திருக்கு. ஸோ விட்ராலாம் வருது மக்களே. நீங்கள் வந்து ஒரு 50 ருபீஸ் மட்டும் போடுங்க. அதுக்கு அதிகமாக போடுறீங்கன்னா உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் எல்லாமே பிளான் டீட்டெயில் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். நம்ம சேனலில் வெற்றிப்பாதைன்ற சேனலில் போங்க. போயிட்டு இங்கே பாருங்க, பிஸ்னஸ் பிளான் Social add workன்னு இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணினாவே நம்மளோட புது பிளாங்கிங்கில் கொடுத்துருக்கோம். பிளாங்கிங்கில் ஃபுல்லாக வரும், ஓகேவா? எவ்வளோ படித்து பார்த்துக்கலாம், நீங்கள் எல்லாம் படித்து பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே பேக்கேஜ்லாம் ஒன்றே தான். மினிமம் விட்ரா மட்டும் 200 ருபீஸ் மாற்றிருக்காங்க. எல்லா பிளானுக்கும் சேமான்னு அதை கன்ஃபார்ம் மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? 500 ரூபா மேக்ஸிமம் 500 ரூபா வந்தால் விட்ரா கொடுத்துக்கலாம். 200 ரூபா வந்தாவே கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க எல்லா பிளானுக்கும், ஓகேவா? 500 ரூபா பிளானில் உள்ளவங்க 500 ரூபா வந்தால் கொடுத்துக்கலாம். சரி, இந்த பிளான் உள்ளவங்க இந்த இது வந்தால் கொடுத்துக்கலாம். மீதி ரெண்டு பிளான் உள்ளவங்களும் 200 ருபீஸ் வந்தால் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன், எல்லாமே இருக்கும், பார்த்துக்கோங்க. எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, பிபின் ரிக்வஸ்ட் எப்படி பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறதுலாம் இந்த வீடியோவில் இருக்கும், பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ எல்லாமே டீட்டெயில் இதில் இருக்குங்க, ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். வெற்றிப்பாதை இந்த சேனல் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளாங்கிங் வழியாக நம்ம புது மெத்தடில் உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறோம். டைப்பிங் வேர்டு வழியாகவும் இருக்கும், வீடியோ வழியாகவும் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா இதுவும் உங்களுக்கு கிளியர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த ஒன்றே போதுங்க, எல்லா டீட்டெயிலும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த லிங்க்கும் நான் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணுறேன், எல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஆன்லைன் ஜாப் பற்றி நாங்கள் சொல்லுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்கள். எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள், அது தெளிவாக சொல்லிடுறோம். ஆன்லைன் பிஸ்னஸ் ஓன் ரிஸ்க்குங்க. உங்களை நம்பி தான் ஜாயின் பண்ணேன், அவங்கள நம்பி ஜாயின் பண்ணேன், நம்ம யாருமே காரணமாக முடியாது, சரிங்களா? நம்ம எம்டி தான் காரணம். பணம் கொடுக்குறது யாரு? எம்டி. எம்டி அந்த சைட்டில் நல்லா ஒர்க் பண்ணணும்னா அவங்க தான், அவங்க பொறுப்பு தானே. நம்ம சைட்லேருந்து பண்ணக்கூடிய ஜாப்பை கரெக்டாக பண்ணுவோங்க. நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. நமக்கு கீழே வரவங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிக் கொடுப்போம். மற்றபடி பேமெண்ட் போட வேண்டியது நம்ம கையில் கிடையாது, அதெல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், சரியா? ஓன் ரிஸ்க் எடுத்து ஆன்லைன் ஜாப்லாம் பண்ணிக்கோங்க. அதை மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நான் வந்து நம்ம கீழே ஜாயின் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை அப்படின்றவங்க நம்ம கீழே ஜாயின் பண்ண வேணாம், ஓகேங்களா? அது தெளிவாக சொல்லிக்கிறோம்.
மற்றபடி ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக உள்ளவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். மற்றபடி சொல்லிக் கொடுக்கலையா, எங்கள் மேலே மிஸ்டேக் ஏதாவது சொல்லுங்கள், நாங்கள் வந்து சரி பண்ணிக்கிறோம். கம்பெனி சைடில் உள்ள மிஸ்டேக்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து திணிக்கக்கூடாது. உங்களை நம்பி ஜாயின் பண்ண சொல்லக்கூடாது யாருமே. எல்லாம் ஆன்லைனாவே நம்ம எம்டி கிடையாது, எம்டி நம்பி தான் பேமெண்ட் போடுறவங்க நம்பி தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லையா? நல்லா போகும்னு நம்பி தான் ஜாயின் பண்ணுறோம். அதனால் வந்து இந்த ஒரு லோ ரிஸ்க், இதெல்லாம் லோ கான்செப்ட், லோவாக எடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. எதுவும் பண்ணாமல் இருந்தால் நம்ம எதுவும் கிடைக்காது. ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்தால் சின்னது போட்டால் பெருசாக கிடைக்கும் இல்லையா? அதுக்கு தான். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.